வணக்கம், என் பேர் ராஜராஜன். சொந்த ஊர் வேதாரண்யம். சாரு பிறந்த ஊருக்கு பக்கத்து ஊர் தான் எங்கள் ஊர். நான் ALP அட்வர்டைஸ்மெண்ட்டை ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் ஜாயின் பண்ணேன். சாரை பற்றி நான் ஒரு 6 வருஷம் இல்லை 7 வருடத்துக்கு முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கேன்னா நான் இந்த மாதிரி ஒரு வளர் லக்கணத்தை பற்றி அவங்க ரிசர்ச் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. எனக்கு அந்த ஃபேஸ்புக்கில் விளம்பரத்தை பார்த்த பிறகு தான் தெரியும், லக்கணம் வளருமா, வளரும் லக்கணம் அது எப்படி இருக்கும். நான் ஏற்கனவே பாரம்பரியம் படிச்சிருக்கேன். எங்கள் தாத்தா ஜோசியர், எங்கள் அப்பா ஜோசியர், சித்தப்பா ஜோசியர். ஆனால் எனக்கும் அதில் படிக்கணும்னு ஆர்வம். இப்போ எனக்கு ALP லக்கணம் துலா லக்கணம் போயிட்டுருக்கு. இதில் வேறு என்ன பாரம்பரியத்தில் நம்ம உணர முடியாது. இதில் என்ன உணர முடியுதுன்னா, ஏற்கனவே இப்போ நம்ம மொதல் லக்கணத்துக்கும் இப்போ உள்ள லக்கணத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. நம்ம உடல்நிலையில், வேலையில், நம்மளோட குணாதிசயங்களில் வித்தியாசத்தை என்னால் மொதல் லக்கணத்துக்கும் இப்போ உள்ள லக்கணத்துக்கும் என்னால் நல்லா உணர முடியுது. இப்போ ALP படித்ததுனால இப்போ உள்ள நிகழ்வு, திருப்பி நடக்க போகிற நிகழ்வு நமக்கு தெரியறதுனால, புரிஞ்சுக்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் எளிமையாக இருக்குது. எப்படின்னா, இப்போ அடுத்தது இப்படி தான் நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்போ ஒரு நிகழ்வு நடக்க போகுதுன்னா சரி, நம்ம வந்து முன்னாடியே யோசிச்சுக்க முடியும், இந்த மாதிரி நடக்க போகுதுங்கிறதுனால நம்ம முன்னாடியே நம்ம மனசை தயார்படுத்தி வச்சுக்கலாம். இதனால் நம்ம மனசு வந்து நிம்மதி அடையுது. எனக்கு வந்து அடுத்த மேல்நிலை வகுப்பு வாஸ்து படிக்கணுங்கிற ஆசை இருக்குது. ALPயில் துல்லியம் நம்மளால் கரெக்டாக சரியாக எடுக்க முடியுது. அதுக்கும் எளிமையாக சார் வந்து சாஃப்ட்வேர் போட்டு கொடுத்துட்டாங்க. எங்கள் மண்ணில் பிறந்த குருநாதர் இவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை ஊருக்கே உலகத்துக்கே கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்க உள்ள எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது எனக்கு மற்றும் என்னை போன்ற மாணவர் அனைவருக்கும் ஒரு புதுமையான பொக்கிஷத்தை எங்களுக்கு கொடுத்து எங்களது வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்காங்க. அதனால் பொதுவுடைமூர்த்தி சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து நமது ஆசிரியர்கள் Uma Venkat madam, Shanthi Devi madam, Sathya sir, அடுத்து எங்களது கோச் கேசவன் சார் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.